சிம்பிளாக ஈஸியாக கோதுமை மாவையும் உருளைக்கிழங்கையும் வச்சு ஒரு பர்ஃபெக்டான ஈவினிங் ஸ்னாக்ஸ் பண்ண போகிறோம். குழந்தைகளுக்கு வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியானது. ஆயில் குறைவாக யூஸ் பண்ணியிருக்கோம். அது மட்டும் இல்லாமல் ஃப்ரை பண்ணாமல் நம்ம ரோஸ்ட் பண்ணியிருக்கோம். ஸோ எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா வெளியே நல்லா கிறிஸ்பியாக இருக்கும், உள்ளே வந்து உருளைக்கிழங்கு ஃபில்லிங் வந்து சாஃப்டாக இருக்கும். ஸோ இதுக்கு 1 கப் கோதுமை மாவு எடுத்துக்கலாம். தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். ஓமம், Red chilli flakes, அதுக்கப்புறமா நெய்யை போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணணும். Red chilli flakes அப்படிங்கிறது ஒன்றும் இல்லை, நம்ம மிளகாயை வறுத்து அரைச்சிங்க அப்படின்னா சின்ன சின்ன தூளாக வரும். இதுதான் வந்து Red chilli flakes. இதுக்கப்புறம் கொத்தமல்லி கொஞ்சம் போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா தேவையான அளவு தண்ணி ஊற்றிட்டு ஓரளவுக்கு செமி சாஃப்ட் டோ மாதிரி கொண்டு வரணும். அந்த மாவு டைட்டாக இருக்கக்கூடாது ரொம்ப, அதே சமயம் சாஃப்டாக இருக்கக்கூடாது. 20 நிமிஷம் விட்டுடலாம். ஃபில்லிங்க்கு வந்து பார்த்திங்கன்னா ஜீரகம், Red chilli flakes, பச்சை மிளகாய், இஞ்சி பூண்டு, உருளைக்கிழங்கு, உப்பு இதெல்லாம் போட்டு நல்லா ரோஸ்ட் பண்ணணும். உருளைக்கிழங்கு வந்து ஒரு 3 உருளைக்கிழங்கை நல்லா வேக வச்சு எடுத்து போட்டுக்கோங்க. இதுலேயே பச்சை பட்டாணி, பன்னீர், மஷ்ரூம் எது வேணாலும் போட்டுக்கலாம். மசாலா பொடி அப்படிங்கும்போது மஞ்சள் தூள், மிளகாய் தூள், கரம் மசாலா, கொத்தமல்லி தூள் போட்டுக்கலாம். நல்லா மசிச்சு விட்டதுக்கப்புறமா கொஞ்சம் நேரம் ஆறுனதுக்கப்புறம் தேவையான ஷேப்பில் நம்ம பால்ஸாக ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். இதாக வந்து பார்த்திங்கன்னா ஒரு சிம்பிளான ஃபில்லிங்னு சொல்லலாம். இது செய்கிறதுக்கு உங்களுக்கு டைம் இல்லைன்னா உருளைக்கிழங்கு ஒரு பவுலில் போட்டு தேவையான அளவு மசாலா, வெங்காயம் எல்லாம் போட்டுட்டு மிக்ஸ் பண்ணிட்டாலும் போதும். ஸோ இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா எப்போவுமே உருளைக்கிழங்கு ஒரு 2 மணி நேரத்துக்கு முன்னாடியே வேக வச்சு எடுத்து வச்சுருங்க. அப்போ தான் அந்த ஸ்டிக்கினஸ் இருக்காது. ஸோ 20 நிமிஷத்துக்கு அப்புறமா தேவையான அளவில் நம்ம அந்த உருண்டைகளை எடுத்துக்கலாம். ஸோ இதை வந்து மாவு தூவிட்டு ஓரளவுக்கு திக்காகவே நீங்கள் தேய்ச்சிக்கலாம். இது வந்து பார்த்திங்க அப்படின்னா ஆலு பூரி, ஆலு பரோட்டா பண்ணுற மாதிரி அதே மெத்தடு தான். பட் என்ன அப்படின்னா அந்த மாவுலேயே உங்களுக்கு ஃப்ளேவர் இருக்கும், Red chilli flakes, கொத்தமல்லி எல்லாம் போட்டிருக்கிறதுனால. இதில் அந்த ஃபில்லிங் வைக்கிறோம். வச்சுட்டு நம்ம டைட்டாக க்ளோஸ் பண்ணிடணும். இதுவுமே வந்து பார்த்திங்கன்னா சிம்பிள் தான். நான் 2 மெத்தடில் இதை எப்படி பண்ணுறதுன்னு சொல்லி காட்டியிருக்கேன். உங்களுக்கு உருளைக்கிழங்கு ஸ்டஃப் பண்ண, அதாவது ஆலு பரோட்டா பண்ணியிருந்தீங்கன்னா இது வந்து ரொம்ப ஈஸியாக வந்துடும். பிகினர்ஸ்க்கு வந்து பார்த்திங்கன்னா அப்படி தான் சீல் பண்ணிவிட்டு ஓரளவுக்கு திக்காக நம்ம தேய்ச்சிக்கலாம். இது வந்து 2-3 விதமாக பண்ணலாம். அவன், ஏர் ஃப்ரையர் ஃப்ரை பண்ணலாம், ஷாலோ ஃப்ரை பண்ணலாம். அப்படி இல்லைன்னா ஜஸ்ட்டு ஒரு 2 டேபிள் ஸ்பூன் ஆயில் ஊற்றிட்டு நம்ம ரோஸ்ட் பண்ணலாம். இவ்வளோ தான். மேலே எள்ளு தூவிக்கங்க. ஒரு 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெயை ஊற்றிட்டு இதை வச்சுட்டு நல்லா வந்து கிறிஸ்பியாக வர வரைக்கும் நம்ம ரோஸ்ட் பண்ணி எடுக்கணும். போட்டோன்னே நீங்கள் திருப்பிடாதீங்க. ஒரு 2 நிமிஷத்துக்கு அப்புறமா திருப்புங்க. அப்போ தான் வந்து சைடு எல்லா பக்கமே நல்லா ரோஸ்ட் ஆகும். இது வந்து குழந்தைகளுக்கு ஸ்கூலுக்கு கொடுத்து விடலாம். ஈவினிங் வந்து வரும்போது ஸ்நாக்ஸாக கொடுக்கலாம். ஏன்னா நம்ம கோதுமை மாவு யூஸ் பண்ணியிருக்கிறதுனால ஹெல்த்தியானது கூட.
ஸோ உங்களுக்கு எந்த அளவுக்கு பெருசாக வேணும் இல்லை சின்னதாக வேணும்னு நீங்கள் முடிவு பண்ணிக்கோங்க. ஸோ நல்லா வந்து சைட்லேயுமே வந்து இப்படி ரோல் பண்ணும்போது உங்களுக்கு நல்லா ரோஸ்ட் ஆகிடும் சைட்லேயும். இதுக்கு வந்து சைட் டிஷ்ஷுன்னு சொல்லிட்டு உங்களுக்கு எதுவுமே தேவையே இல்லை, அப்படியே சாப்பிட்லாம். குழந்தைகளுக்கு பட்டர் நெய் பிடிக்குன்னா அப்படியே நீங்கள் பண்ணலாம். ஸோ செகண்ட் மெத்தடில் வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம கையிலேயே வந்து கப் மாதிரி ரெடி பண்ணணும். இது வந்து நம்ம கொழுக்கட்டெல்லாம் பண்ணுவோம்ல, அதே மாதிரி தான் இது ஈஸியாக பண்ணிடலாம். இதில் வந்து நம்ம திரும்ப வந்து ஃபில்லிங் வைப்போம், அதே மாதிரியே க்ளோஸ் பண்ணுவோம். ஸோ உங்களுக்கு எப்படின்னு காட்டுறேன். இது வந்து ஹோட்டல்லெல்லாம் பண்ணுவாங்க இந்த மாதிரி. ஸோ பிகினர்ஸ்க்காக நான் எப்படி வந்து ஈஸியாக பண்ணுறதுன்னு காட்டுறேன். எட்ஜஸ் எல்லாம் வந்து சீல் பண்ணிவிட்டு திரும்ப ரவுண்ட் பண்ணிவிட்டு ஒரே ஒரு தடவை தேய்ச்சிங்க அப்படின்னா நல்லா வந்து பர்ஃபெக்டாக ஷேப் வந்துடும். ரொம்ப அதிகமாக தேய்ச்சிங்கன்னா ஆலு பரோட்டா மாதிரி தின்னாயிடும். ஸோ இதில் வந்து எள்ளு வந்து ஆப்ஷனல் தான், உங்களுக்கு போடணுன்னா நீங்கள் போட்டுக்கலாம், இல்லைன்னா அதை ஸ்கிப் பண்ணிடுனாலும் பண்ணிக்கலாம். ஸோ இதை அப்படியே வந்து நம்ம ரோஸ்ட் பண்ணி எடுத்துடலாம். இது வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் மைதா ராகிலேருந்து ஆரம்பித்து எல்லாத்துலேயுமே பண்ணலாம். ரொம்பவே நல்லாயிருக்கும். மக்காச்சோள மாவுலேயும் பண்ணலாம். பட் இதெல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ராகி, மக்காச்சோளம், கம்பு, சோளம் எல்லாமே க்ளூட்டன் ஃப்ரீன்னு சொல்லுவோம். ஸோ அதில் பண்ணும்போது மட்டும் க்ளூட்டனுக்காக கொஞ்சம் உருளைக்கிழங்கோ இல்லை அப்படின்னா நீங்கள் கோதுமாவை ஆட் பண்ணிக்கலாம். நான் சொன்ன மாதிரி பட்டர் பிடிக்கிற குழந்தைகளுக்கு இந்த ஸ்டேஜில் நீங்கள் பட்டர் போட்டும் ரோஸ்ட் பண்ணி கொடுக்கலாம். பட்டர் நெய் எல்லாமே நல்லாவே இருக்கும். உங்களுக்கு காட்டியிருக்கேன். ஒரே ஒரு டீஸ்பூன் தான் தேவைப்படும். பட் அதுவுமே ஒரு நல்ல ஃப்ளேவர் கொடுக்கும். நீங்கள் ரொம்ப ஆயிலில் வந்து ஃப்ரை பண்ணால் எல்லா இடத்துலையும் கோல்டன் ப்ரௌன் ஆகும். இது வந்து நம்ம பேக் பண்ண மாதிரி வரும் நல்லா. நீங்கள் பேக் பண்ணணும் அப்படின்னா நீங்கள் அவன், கடாய், ஓடிஜி, ப்ரெஷர் குக்கர் எதில் வேணாலும் பண்ணலாம். ப்ரெஷர் குக்கர் கடாயில் வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு ஒரு 5 மினிட்ஸ் மீடியம் ஃப்ளேமில் ப்ரீ ஹீட் பண்ணிவிட்டு ஒரு 35 மினிட்ஸ் மீடியம் ஃப்ளேமில் பேக் பண்ணிங்கன்னா பர்ஃபெக்டாக ரெடி ஆகிடும். அதே மாதிரி அவன்லேயும் ஒரு 180 டிகிரியில் கிட்டத்தட்ட ஒரு 40 மினிட்ஸ் பேக் பண்ணால் அதுவுமே ரெடி ஆகிடும். ஸோ இதே மாதிரி சிம்பிளான யூனிக்கான ரெசிபிஸ் வேணும்னா நீங்கள் Uthami Kitchen ஃபாலோ பண்ணலாம். க்ரியேட்டிவ் வேர்ல்டு இன்னொரு சேனல் இருக்குது, அதுலேயுமே 2000 ரெசிபிஸ் இருக்குது. எல்லாமே வெஜிடேரியன் ரெசிபிஸ் தான். அது மட்டும் இல்லாமல் south Indian foods.in அப்படிங்கிற வெப்சைட்டையும் ரன் பண்ணிகிட்ருக்கோம். 15 இயர்ஸ்க்கு மேலே கிட்டத்தட்ட 8000 ரெசிபிஸ் இருக்குது. ஸோ பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள்.